நீதி கதிராக நேர்மையின் சுடராக உறையும் இறைவா, மலர்ந்திருக்கும் புதிய நாளுக்காக எமது இதயபூர்வமான நன்றியை உம் தாளில் சமர்ப்பணம் செய்கின்றோம். எசாயா புத்தகம் பிரிவு முப்பத்தி மூன்று இறை சொற்றொடர் பதினைந்தில், கொடுமை செய்து பெற்ற வருவாயை வெறுப்பவர் கையூட்டு வாங்க கை நீட்டாதவரே உன்னதங்களிலே வாழ்வர் என்று நீர் அறிவுறுத்துகின்றீர். இந்நாளிலே இடைத்தரகர்களாக செயல்பட்டு தங்களின் வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்ளுகின்ற மனிதர்களை உம் கரம் தந்து ஜெபிக்கின்றோம். வாழ்வின் நாயகரே, பொருட்களை உற்பத்தி செய்கிறவர்களுக்கும் நுகர்வோருக்கும் உள்ள இடைவெளியை நிரப்பி தங்களின் வருமானத்தை தேடுகிற இவர்களை கண்ணோக்கி அருளும். பல நேரங்களில் நெற்றி வியர்வை சிந்தி உழைத்து ஓடாய் தேய்ந்த விவசாயிகள், மீனவர்களிடமிருந்து விளைபொருட்களை கொள்முதல் செய்து வருமானம் ஈட்டுகிற இவர்கள் பேராசையோடு கொள்ளை லாபம் பார்க்கும் எண்ணத்திலே விவசாயிகள் மற்றும் மீனவர்களின் இயலாமையை பயன்படுத்தி விளைபொருட்களை, மீன்களை அடிமாட்டு விலைக்கு பேசி அவர்களின் வயிற்றெரிச்சலுக்கும் கண்ணீருக்கும் காரணமாகி விடுகிறார்கள். நீதியின் தேவனே, இம்மக்கள் வியாபார தர்மத்தை போற்றுவார்களாக. அநியாயமாக கிடைக்கும் எதுவும் நிலைப்பதில்லை, மகிழ்ச்சி தரப்போவதில்லை என்பதை இவர்கள் உணர்ந்திட நீரே உதவியருளும். நேர்மையான முறையில் நியாயமான லாப சதவிகிதத்தை மட்டும் வைத்துக் கொண்டு இவர்கள் தொழில் தர்மம் போற்றட்டும். அப்போது இத்தொழிலில் இவர்கள் நிறைவான நிலையான முன்னேற்றம் காண்பார்கள். ஜெபம் கேளும் தூயனல் தந்தையே, ஆமேன்.